العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله غثاء أحوى. سنقرئك فلا تنسى إلا ما شاء الله إنه يعلم الجهر وما يخفى ونيسرك لليسرى فذكر إن نفعت الذكرى سيذكر من يخشى ويتجنبها الأشقى الذي يصلى النار الكبرى ثم لا يموت فيها ولا يحيا. قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى. بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى. إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى. சூரத்துல் அலா. இந்த சூரா ஒரு அல் குர்ஆனில் இருக்கிற ஒரு முக்கியமான சூரா. நாங்கள் பார்க்கிறோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருநாள் தினத்துல ஈது தொழுகை, அதே போன்று ஜும்மாவுடைய தொழுகையில வந்து சூரத்துல் அலா, அதே மாதிரி சூரத்துல் காஷியா, இந்த சூறாவை நபி அவர்கள் அதிகம் ஓதி வந்திருக்கின்றார்கள். அதே போன்று நாங்கள் வித்திர் தொழுகைகளை நாங்கள் பார்க்கிறோம். வித்திர் தொழுகையில வந்து 3 ரக்காத்துகள்ல வந்து முதலாவது ரக்காத்துல சூரத்துல் அலா, அதுக்கு பின்னால குல் யா அய்யுஹல் காஃபிரூன், அதுக்கு பின்னால சூரத்துல் இஹ்லாஸை நாங்கள் நபி அவர்கள் ஓதுமாறு எங்களுக்கு படித்து தந்திருக்கிறோம், நாங்கள் பார்க்கிறோம். அதே மாதிரி இந்த சூரா வந்து பொதுவாக நீங்கள் தொழுகையில முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நபி அவர்கள் நீண்ட சூறாக்களை ஓதி தொழுவதால் அவர்களுக்கு வந்த சர்ச்சையிலே நபி அவர்கள் கூறினார்கள், நீங்கள் சின்ன சூறாக்களை ஓதுங்கள், மனிதர்களுக்கு சுமை இல்லாதவாறு சின்ன சூறாக்களை நீங்கள் ஓதுங்கள். உதாரணமாக சப்பிஹ் இஸ்ம ரப்பிக்கல் அலா வஷம்சி வதுஹாஹா, இது மாதிரி சூறாக்களை நீங்கள் ஓதுங்கள் என்று நபி அவர்கள் படித்து தந்திருக்கின்றார்கள். எனவே இந்த சூரத்துல் அலா வந்து ஒரு முக்கியமான சூரா. அதுல முக்கியமான தகவல்களை அல்லாஹ் தஆலா சுருக்கமாக சொல்லியிருக்கின்றான். கருத்து செறிவோடு சுருக்கமாக சொல்லியிருக்கின்ற முக்கியமான குர்ஆன் கூறுகின்ற முக்கியமான தகவல்களை வந்து சுருக்கமாக சொல்லியிருக்கின்ற ஒரு சூறாவை இருக்குது. அதே போல் அல்லாஹ் தஆலா சூறால சொல்லுகின்ற தகவல்களை கூறிவிட்டு அல்லாஹ் தஆலா இறுதியில என்ன சொல்லுகின்றான்? இந்த சூரா கூறுகின்ற விடயங்கள் எங்கே இருக்கின்றது? ஃபி சுஹபி இப்ராஹீம வ மூசா. மூசா அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முதல் சுஹபில் ஊலா ஆரம்ப ஏடுகள் அல்லாஹ் தஆலா கூறிய விடயங்கள் இந்த சூறாவில் இருக்கின்றது. உதாரணமாக சுஹபி இப்ராஹிம வ மூசா, அல்லாஹ் தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இறக்கிய அந்த ஏடுகள், அதே போன்று நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இறக்கிய தௌராத், அதே போன்று அவர்களுக்கு இறக்கப்பட்ட அந்த ஏடுகளிலே இந்த விடயங்கள் கூறப்பட்டிருக்கின்றன என்பதை அல்லாஹ் தஆலா கூறுகின்றார். எனவே இந்த சூரா வந்து ஒரு முக்கியமான சூறாவாக இருக்கின்றது. சப்பிஹ் இஸ்ம ரப்பிக்கல் அஅலா, நபியே நீங்கள் உங்களுடைய உயர்ந்த இறைவனாகிய ரப்பாகிய அவனுடைய பேரை கொண்டு நீ தஸ்பீஹ் செய்வீராக என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். எனவே தஸ்பீஹ் என்றது வந்து ஒரு பொதுவான சொல்லாக இருக்கின்றது, மிகவும் கருத்து செறிவுடைய ஒரு பொதுவான ஒரு வார்த்தையாக இருக்கின்றது. இந்த தஸ்பீஹ் என்று சொல்கின்ற நேரத்துல எல்லா விதமான விடயங்களும் அடங்கும். நாங்கள் அல்லாஹுவை துதி செய்வது, அல்லாஹுவை திக்ர் செய்வது, அல்லாஹுவை பற்றி நாங்கள் பேசுவது, அல்லாஹுவை நாங்கள் நினைவு கூறுவது எல்லாமே இந்த தஸ்பீஹ் சொல்லுல அடைந்திருக்கின்றது, அடங்கி இருக்கின்றது. வஇன் மின் ஷைஇன் இல்லா யுஸப்பிஹு பிஹம்திஹி, அல்லாஹ் தஆலா சுருக்கமாக சொல்லுகின்றான், இந்த படைப்பினங்கள்ல ஏதும் ஒன்றுமே இல்ல, இல்லா யுஸப்பிஹு பிஹம்திஹி, அல்லாஹ்வை தஸ்பீஹ் சொல்லக்கூடியவாக இருக்கின்றன. அப்ப அல்லாஹ்வுடைய படைப்புகள் எல்லாமே அல்லாஹ் என்ன செய்து கொண்டிருக்கின்றது? தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கின்றது. தஸ்பீஹ் சொல்றது வந்து அல்லாஹுவை நினைவு கூறுவது, அல்லாஹுக்கு நன்றி செலுத்துவது, அல்லாஹுவை தூய்மைப்படுத்துவது எல்லாமே இதுல இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சூறாவை ஓதுகின்ற நேரத்தில் சப்பிஹ் இஸ்ம அலா என்ற இந்த சொல்லை சொல்லிவிட்டு நபி அவர்கள் என்ன சொல்வார்கள்? சுப்ஹான ரப்பியல் அலா என்று நபி அவர்கள் ஓதுவார்கள். நபி அவர்களுடைய தொழுகையில நபி அவர்களுடைய கிராத் எப்படி இருந்துச்சு? அந்த ஒவ்வொரு வசனங்களை நபி அவர்கள் ஓதினால் அதுக்கு ரியாக்ட் பண்ணுவார்கள், அதை அவர்கள் சிந்திப்பார்கள். அதற்கு நபி அவர்கள் ரஹ்மத்துடைய ஆயத்து வந்தால் நபி அவர்கள் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை கேட்பார்கள். அதே போன்று சொர்க்கம் நரகம் பற்றி கூறப்படுகின்ற நேரத்திலே சொர்க்கத்தை கேட்டு அவர்கள் துவா செய்வார்கள், நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடுவார்கள். எனவே இந்த சூறாவை, இந்த வசனத்தை ஓதுகின்ற நேரத்திலே நபி அவர்கள் சுப்ஹான ரப்பியல் அலா என்று அவர்கள் இந்த வசனத்தை சொல்லிவிட்டு ஓதிவிட்டு அதை சொல்லுவார்கள். எனவே இந்த வசனம் வந்து நாங்கள் எங்களுக்கு ஞாபகம் ஊட்டுகின்றது, அல்லாஹ்வை நீங்கள் தஸ்பீஹ் செய்யுங்கள் என்று ஞாபகம் ஊட்டுகின்றது. அதே போன்று இந்த சுப்ஹான ரப்பியல் ஃபஸப்பிஹ் பிஸ்மி ரப்பிக்கல் அலீம் என்ற அந்த வசனம் இறங்குகின்ற நேரத்தில் நபி அவர்கள் சஹாபாக்களை பார்த்து கூறுகின்றார்கள், இதை நீங்கள் உங்களுடைய ருக்குவிலே வைத்துக் கொள்ளுங்கள். சுப்ஹான ரப்பியல் அலீம் என்று நீங்கள் ருக்குல நீங்கள் இதை வைத்துக் கொள்ளுங்கள். சப்பிஹ் இஸ்ம ரப்பிக்கல் அலா என்ற சூரா இறங்குகின்ற நேரத்திலே நபி அவர்கள் சஹாபாக்கள் கூறுகின்றார்கள், இதை நீங்கள் உங்களுடைய சுஜூதிலே நீங்கள் இதை வைத்துக் கொள்ளுங்கள், சுஜூதிலே நீங்கள் இதை துஆவாக நீங்கள் கேளுங்கள், சுப்ஹான ரப்பியல் அலா என்று நீங்கள் ஓதுங்கள் என்று நபி அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே சுஜூத் என்றது வந்து தொழுகையில் ஒரு முக்கியமான ருக்குனாக இருக்கின்றது. அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான ஒரு தொழுகையில மிகவும் விருப்பமான ஒரு ருக்குன் தான் இந்த சுஜூதாக இருக்கின்றது. ஒரு மனிதன் வந்து சாஜித், அவன் சுஜூதில் இருக்கின்ற நேரத்திலே மிகவும் அல்லாஹ்வுக்கு நெருக்கமாக இருக்கின்றான். நீங்கள் சுஜூதிலே நீங்கள் அதிகம் துஆ கேளுங்கள் என்று நபி அவர்கள் எங்களுக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். ஏனென்றால் ஒரு மனிதன் வந்து அவனுக்கு மிகவும் உயர்ந்த ஒரு அந்தஸ்துடைய ஒரு உறுப்பு தான் இந்த தலையாக இருக்கின்றது. அந்த தலையை ஒரு மனிதன் வந்து கீழே வைக்கின்ற நேரத்திலே அதை அவன் அல்லாஹுக்காக வேண்டி செய்கின்றான். அப்ப அல்லாஹுக்காக வேண்டி அவன் செய்து எப்படி சொல்லுகின்றான்? சுப்ஹான் ரப்பியல் ஆலா. அவன் தாழ்ந்த நிலைமையில இருந்து கொண்டு அவன் என்ன சொல்கின்றான்? என்னுடைய மிகவும் உயர்த்தியான இறைவன் வந்து தூய்மை அடைந்து விட்டான் என்ற அந்த மனிதன் சொல்லுகின்ற நேரத்திலே அது அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமானதாக இருக்கின்றது. எனவே தஸ்பீஹ் என்றது வந்து ஒரு முக்கியமான பண்பாக இருக்கின்றது. தஸ்பீஹ் வந்து எல்லாமே அடங்கும். அதிலும் குறிப்பாக இந்த இடத்துல வந்து சப்பிஹ் இஸ்ம ரப்பிக், உன்னுடைய அல்லாஹ்வுடைய பேரை சொல்லி நீங்கள் என்ன செய்யுங்கள், தஸ்பீஹ் செய்யுங்கள். அப்ப தஸ்பீஹ் வந்து ரெண்டு வகை. நாங்கள் அல்லாஹ்வை பற்றி நினைப்பது, நாங்கள் இந்த உலகத்தை பற்றி நாங்கள் என்ன செய்வது, சிந்திப்பது, அல்லாஹ்வுடைய படைப்பினங்களை பார்த்து நாங்கள் சிந்திப்பது, இதெல்லாம் தஸ்பீஹா இருக்கின்றது. அப்ப அது தஸ்பீஹில் ஒரு வகை. குறிப்பாக நாங்கள் அல்லாஹ்வுடைய பேரை சொல்லி சுப்ஹான ரப்பியல் அலா, லா இலாஹ இல்லல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், இப்படியெல்லாம் நாங்கள் சொல்றது வந்து அது அல்லாஹ்வுடைய பேரை சொல்லி நாங்கள் தஸ்பீஹ் சொல்வதாக இருக்கின்றது என்பதை உலமாக்கள் கூறுகின்றார்கள். எனவே தஸ்பீஹ் என்றது ஒரு முக்கியமான அமலாக இருக்கின்றது. தஸ்பீஹுடைய முறைகளை நபி அவர்கள் எங்களுக்கு அதிகமாக காட்டி தந்திருக்கின்றார். சுப்ஹான் ரப்பியல் அலீம், சுப்ஹான் ரப்பியல் ஆலா, சுப்ஹானக அல்லாஹும்ம ரப்பனா வ பிஹம்திக், இது மாதிரி தஸ்பீஹுடைய அந்த சொல்லுகின்ற விதங்கள் அதிகமானவை நபி அவர்கள் எங்களுக்கு காட்டி தந்திருக்கின்றார்கள். அதன் பிரகாரம் நாங்கள் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்வது எங்களுடைய கடமையாக இருக்கின்றது. அதே போன்று நாங்கள் அல்லாஹ்வை பற்றி ஒரு மனிதனுக்கு நாங்கள் ஒருவருக்கு நாங்கள் எடுத்து கூறுவது, அல்லாஹு தாலா தூய்மையானவன், அவன் வந்து குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு சமத் லம் யலித் வலம் யூலத், அல்லாஹு தாலா தனித்தவன், அவன் பெறவும் இல்லை பெறப்படவும் இல்லை. இதெல்லாம் தஸ்பீஹ் தான். நாங்கள் அல்லாஹுவை பற்றி நாங்கள் எடுத்து சொல்வது, அல்லாஹுடைய சிறந்த பண்புகளை பற்றி கூறுவது, அல்லாஹு தாலா மிகவும் தூய்மையானவன், அவனை பற்றி தவறாக கூறப்படுகின்ற அந்த நாஸ்திகர்கள், அதே போன்று அல்லாஹுவை பற்றி தவறாக பேசுகின்றவர்கள் எதிராக நாங்கள் பேசுவது, அல்லாஹுடைய பண்புகளை நாங்கள் எடுத்து கூறுவது எல்லாமே தஸ்பீஹாக இருக்கின்றது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். தஸ்பீஹ் என்பது ஒரு விரிவான ஒரு சொல்லாக இருக்கின்றது. அதிலே அதிகமான விடயங்கள் உள்ளடங்குகின்றது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். சப்பிஹ் இஸ்ம ரப்பிக்கல் அஅலா, உங்களுடைய மிகவும் உயர்த்தியான இறைவனுடைய பெயரை சொல்லி நீங்கள் தஸ்பீஹ் செய்யுங்கள், தூய்மைப்படுத்துங்கள். அஅலா என்று சொன்னால் அல்லாஹ் தாலா மிகவும் உயர்ந்தவன். உயர்த்தி என்றது வந்து ரெண்டு உயர்த்தி இருக்கின்றது. ஒன்று வந்து அல்லாஹ் தாலா அவருடைய பண்புகளினால் உயர்த்தியானவன், அல்லாஹ்வுடைய எல்லா பண்புகளும் வந்து உயர்ந்த பண்பாக இருக்கின்றது. அப்ப அல்லாஹ்வுடைய கேள்வி, அல்லாஹ்வுடைய செவி, அல்லாஹ்வை பார்ப்பது எல்லாம் உயர்ந்த பண்பாக இருக்கின்றது. இப்ப நபி அவரிடத்திலே ஒரு பெண்மணி வந்து என்ன செய்கின்றார், அவருடைய கணவனை பற்றி முறைப்பாடு செய்கின்றார். அப்ப ஆயிஷா நாயகி அவர்கள் கூறுகின்றார்கள், நான் அடுத்த அறையில இருக்கின்றேன். அப்ப நபி அவர்களோடு அந்த பெண்மணி பேசுறது வந்து எனக்கு சிலது விளங்குகின்றது, சிலது விளங்காமல் இருக்கின்றது. ஆனால் அல்லாஹு தாலா அந்த நேரத்திலே குர்ஆன் ஆயத்தை இறக்குகின்றான். கத் சமி அல்லாஹு கௌலல்லதி துஜாதிலுக ஃபீ ஸௌஜிஹா, தன்னுடைய கணவனுடைய விடயத்திலே உன்னிடத்திலே முறைப்பாடு செய்கின்ற அந்த பெண்மணியுடைய வார்த்தை அல்லாஹு தாலா செவியுற்றான் என்று அல்லாஹு தாலா கூறுகின்றான். அப்போது ஆயிஷா நாயகி கூறுகின்றார்கள், வசிஅ சம்ஹுல் அஸ்வாத், அல்லாஹ்வுடைய சம்உ, அல்லாஹ்வுடைய கேள்வி வந்து இந்த எல்லா சத்தங்களையும் அந்த விளங்கக்கூடியதாக கேட்கக்கூடியதாக இருக்கின்றது என்று ஆயிஷா நாயகி கூறுகின்றார்கள். எனவே அல்லாஹு தாலா எல்லா விடயத்தையும் கேட்டுக்கொண்டிருக்கின்றான். அல்லாஹு தாலா எல்லா விடயங்களையும் அறிகின்றான், எல்லா விடயங்களையும் பார்த்து கொண்டிருக்கின்றான். அல்லாஹ்வுடைய பண்புகள் வந்து மிகவும் உயர்த்தியான பண்புகள். அல்லாஹு தாலா தூய்மையிலே மிகவும் உயர்த்தியானவன் என்ற ஒரு அர்த்தம் இருக்கின்றது. அடுத்தது அல்லாஹு தாலா மிகவும் உயரத்திலே, உயர்ந்த அந்தஸ்திலே, உயரத்திலே இருக்கின்றான். அப்ப அல்லாஹு தாலா படிப்பெண்ணுங்களை மிகவும் உயர்ந்தது என்ன? அரிசி. அந்த அரிசிக்கு மேல் அல்லாஹு தாலா இருக்கின்றான். நாங்கள் அதை ஈமான் கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹு தாலா பண்புகளால் உயர்ந்தவன், அதே போன்று அந்தஸ்திலும் அல்லாஹு தாலா உயர்ந்தவன் என்பதை நாங்கள் கூறி அல்லாஹுவை நாங்கள் தஸ்பீ செய்கிறதான் சுப்ஹான் ரப்பியல் அலா.
அல்லதி ஹலக ஃபஸவ்வா. அப்ப அந்த இறைவன் யாரு? அல்லதி ஹலக ஃபஸவ்வா. அல்லாஹ்வுடைய முக்கியமான ஒரு பண்பு, அவன் படைத்து என்ன செய்தான்? அதை சீராக அமைத்தான். அப்ப அல்லாஹ் தாலா படைத்து அதை சீராக அமைத்திருக்கின்றான். நாங்கள் அல்லாஹ்வுடைய படைப்பினங்களை நாங்கள் பார்க்கின்றோம். மிகவும் அற்புதமான படைப்பினங்கள், அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள் இந்த அல்லாஹ்வுடைய படைப்பினங்களாக இருக்கின்றன. எனவே அல்லாஹ்வுடைய படைப்பை பற்றி நாங்கள் சிந்திக்கின்ற நேரத்திலே அல்லாஹ்வை பற்றி நாங்கள் அல்லாஹ்வை தூய்மை செய்வதற்கு, அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்வதற்கு அது தூண்டுவதாக நாங்கள் இருக்கின்றோம். மனிதர்களுடைய படைப்பை நாங்கள் பார்க்கின்ற நேரத்திலே, அதே போன்று கடலில் இருக்கின்ற அந்த உயிரினங்களை பார்க்கின்ற நேரத்திலே, அதே போன்று அல்லாஹ் சிறிதாக படைத்திருக்கின்ற அந்த பூச்சிகள் அவைகளை நாங்கள் பார்க்கின்ற நேரத்திலே, அதே போன்று மிருகங்கள், இவை அனைத்தும் வந்து அல்லாஹ்வுடைய படைப்பாக இருக்கின்றன. அல்லாஹ் தாலா இவைகளை அல்லதி ஹலக ஃபஸவ்வா, அல்லாஹ் தாலா படைத்து அதை சீராக அமைத்திருக்கின்றான். வல்லதி கத்தர ஃபஹதா, அதே போன்று அல்லாஹ் தாலா ஒவ்வொன்றை நிர்ணயித்து அல்லாஹ் தாலா அதற்கு வழிகாட்டி இருக்கின்றான். கத்தர எல்லாம் சரியான முறையில நிர்ணயித்து அவைகளை அல்லாஹ் தாலா செய்கின்றான், வழிகாட்டி இருக்கின்றான். அல்லாஹ் தாலா எல்லா விடயங்களையும் வானம் பூமியை படைப்பதற்கு 50,000 வருடங்களுக்கு முன்னால் அல்லாஹு தாலா எல்லா விடயங்களையும் எழுதி அவைகளை நிர்ணயித்தான். அல்லாஹ்வுடைய கதிர், அல்லாஹ்வுடைய அந்த விதியின்படி அல்லாஹு தாலா நிர்ணயித்திருக்கின்றான். அதே போன்று அவைகளுக்கு வழிகாட்டி இருக்கின்றான். அப்ப அல்லாஹு தாலா என்ன செய்திருக்கிறான்? நாங்க என்னென்ன செய்யணும் என்றது அல்லாஹு தாலா எங்களுக்கு எழுதியிருக்கின்றான். அதை நாங்கள் எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை வழிகாட்டியிருக்கிறான். அப்படித்தானே? மனுஷன் வந்து பிறந்ததிலிருந்து அவன் இறக்கும் வரையில் அவன் ஒவ்வொரு விடயங்களை படிக்கின்றான், அதன்படி செயற்படுகின்றான். ஒரு மனிதன் நடப்பதற்கு, அதே போன்று அவனுடைய செயற்பாடுகளை செய்வதற்கு ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் தாலா வழியமை காட்டி கொடுக்கின்றான். அதே போன்று நாங்கள் படைப்பினங்களை பார்க்கின்றோம். அவைகள் வந்து ஐந்தறிவு உடையவையாக இருந்தாலும் மனிதர்களை விடவும் நுட்பமாக அந்த படைப்பினங்களுக்கு அவனுடைய செயற்பாடுகளை செய்ய தெரியும். ஒரு குருவியை எடுத்துக்கொண்டால் அந்த குருவி அதனுடைய கூட்டை எவ்வாறு கட்டுகின்றது, அதே போன்று கால்நடைகள் அவைகளுடைய சாப்பாடுகளை எவ்வாறு அவைகள் தேடுகின்றன. அதே போன்று ஒரு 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 கன்றை நாங்கள் ஒரு மாட்டுக்கன்றை பார்த்தோம்னு சொன்னால் அது என்ன செய்யுது? பிறந்ததோடு என்ன செய்யுது? அதனுடைய தாயுடைய பாலை குடிப்பதற்கு அந்த கன்று செல்கின்றது. அது அல்லாஹ் தாலா அவைக்கு வழிகாட்டியிருக்கின்றான். அல்லது ஹலக வல்லதி கத்தர ஃபஹதா, அல்லாஹ் தாலா என்ன செய்திருக்கின்றான்? அவைகளுக்கு வழிகாட்டியிருக்கின்றான். அப்ப அந்த வழிகாட்டிய பிரகாரம் அவனுடைய வாழ்க்கை வட்டத்தை என்ன செய்யுது? ஒவ்வொரு படைப்பினங்களும் அடைந்து கொள்வதை நாங்கள் பார்க்கின்றோம். அல்லாஹ்வுடைய மிகவும் சிறிய ஒரு படைப்பு தான் என்ன? எறும்பாக இருக்கின்றது. அந்த எறும்புடைய செயற்பாடுகளை நீங்கள் பார்க்கின்ற நேரத்திலே மிகவும் ஆச்சரியமாக இருக்கின்றது. அந்த எறும்பு அதனுடைய சாப்பாட்டை எவ்வாறு தேடுகின்றது, அந்த உணவுகளை எவ்வாறு அவை சேமித்து வைக்கின்றன, அதே போல தன்னை விடவும் பாரமான பொருட்களை அவைகள் சுமந்து செல்கின்ற அளவுக்கு அல்லாஹ் தாலா அவைகளுக்கு சக்தியை கொடுத்திருக்கின்றான். இதெல்லாம் அவருடைய அல்லாஹ் தாலா அல்லது கத்தர ஃபஹதா, அல்லாஹ் தாலா அதை நிர்ணயித்து அதை வழிகாட்டி இருக்கின்றான். அப்ப இதெல்லாம் வந்து எங்களுக்கு சாணாக செயற்படுகின்ற விடயங்கள் அல்ல. இவைகளெல்லாம் அல்லாஹுடைய அந்த சக்தியின் மூலமாக, அல்லாஹ்வுடைய வழிகாட்டின் மூலமாகத்தான் எல்லாம் செயற்படுகின்றன என்பதை நாங்கள் இவைகளை நாங்கள் நினைத்து நாங்கள் சிந்தித்து நாங்கள் தஸ்பீ செய்கின்றது எங்களுடைய கடமையாக இருக்கின்றது.
வல்லதி அஹ்ரஜல் மர்ஆ, அதே போன்று வல்லதி அஹ்ரஜல் மர்ஆ, அவன் எத்தகையவன் சொன்னால் அஹ்ரஜல் மர்ஆ, மேய்ச்சல் நிலங்களை அல்லாஹ் தாலா வெளிப்படுத்தினான். அப்ப மேய்ச்சல் நிலங்களை அல்லாஹ் தாலா வெளிப்படுத்துறது அல்லாஹ்வுடைய ஒரு முக்கியமான சக்தியாக, அல்லாஹ்வுடைய படைப்பிலே முக்கியமான ஒரு அத்தாட்சியாக இருக்கின்றது என்று அல்லாஹ் தாலா கூறுகின்றான். அப்ப மேய்ச்சல் நிலங்கள் வந்து தேவையா இல்லையா? அவைகள் முக்கியத்துவமா இல்லையா? முக்கியமானது என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்ப மேய்ச்சல் நிலங்கள், இந்த பிராணிகள் வந்து கால்நடைகள் வந்து அவைகள் சாப்பிடுவதற்கு மேய்ச்சல் நிலங்கள் தேவை. ஒரு வாழ்க்கை வட்டம் அப்படிதான் சரியாக செயற்படும். அப்படித்தானே நாங்க பார்க்கிறோம், ஒரு மனிதனுடைய வாழ்க்கை வட்டங்கள், மிருகங்கள், அவைகளுடைய சாப்பாடுகள் எப்படி அவைகளுக்கு கிடைக்கின்றன. ஒவ்வொரு மிருகங்களிலிருந்தும் ஒவ்வொருக்கும் சாப்பாடு கிடைக்கின்றது. எங்களுக்கு எப்படி சாப்பாடு கிடைக்கின்றது? நாங்கள் அந்த மிருகங்கள் அவைகள் இருந்தால்தான் எங்களுக்கு சாப்பாடு கிடைக்கும். உலகத்துல வந்து புட்பூண்டுகள் இருந்தால்தான் மனிதருக்கு வாழலாம். புட்பூண்டு இல்லாவிட்டால் மனிதனுடைய வாழ்க்கை வந்து ஒரு பெரிய ஆபத்துக்கு செல்லும். அப்ப மேய்ச்சல் நிலங்கள் என்பது புட்பூண்டுகள், காய்கறிகள், இவைகள் எல்லாம் மனிதனுடைய வாழ்க்கைக்கு, இந்த உலகத்துடைய ஓட்டத்துக்கு வந்து மிகவும் முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. அப்ப அவைகள் வந்து அல்லாஹ் தாலா அல்லதி அஹ்ரஜல் மரஆ, அப்ப அல்லாஹ் தாலா சுருக்கமாக சொல்கின்றான், மேய்ச்சல் நிலங்களை அல்லாஹ் தாலா வெளிப்படுத்தினான். அப்ப காட்டை எடுத்துக்கொண்டால் காட்டுல வந்து இருக்கின்ற மிருகங்கள் சிலைகள் வந்து என்ன செய்யும்? அவைகள் வந்து புட்பூண்டுகளை உண்டு வாழக்கூடியவை. இன்னும் சில மிருகங்கள் இருக்கின்றன, அந்த மிருகங்களை பிடித்து சாப்பிடக்கூடியவை. இவைகள் எல்லாத்திலையும் வாழ்க்கை வந்து ஓடுவதற்கு இந்த மேய்ச்சல் நிலம் முக்கியமானதாக இருக்கின்றது. அதே போன்று எங்களுக்கும் மனிதர்களுக்கும் வந்து காய்கறிகள் இல்லாமல் வாழ முடியாது. எங்களுடைய வாழ்க்கையிலே அன்றாட விடயமாக இருக்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். வல்லதி அஹ்ரஜல் மர்ஆ ஃபஜஅலஹு குஸாஅன் நஹ்வா. அப்ப அல்லாஹ் தஆலாவுடைய அத்தாட்சியில் ஒன்று என்ன சொன்னால், அல்லாஹ் தான் என்ன செய்கின்றான், இந்த மேய்ச்சல் நிலங்களை புட்பூண்டுகளை அல்லாஹ் தஆலா உருவாக்குகின்றான். அவன் தான் அவனுடைய சக்தியின் மூலமாக ஃபஜஅலஹு குஸாஅன் நஹ்வா, அவைகளை காய்ந்த சருகுகளாக மாற்றுகின்றான். அப்ப இதுவும் அல்லாஹ்வுடைய அத்தாட்சியா இருக்கின்றது. ஒரு மனிதன் அவனுக்கு கிடைக்கின்ற நியாமத்தை அவன் உணர்கின்ற அந்த நியாமத் இழக்கப்படுகின்ற நேரத்தில் தான் அவனுடைய பொறுமதி விளங்குகின்றது. அப்ப புட்பூண்டுகள் இருக்கின்ற நேரத்துல மனிதன் செழிப்பாக சந்தோஷமாக ஒரு மனிதன் வாழுகின்றான். அதே நேரத்துல மழை இல்லாமல் வறட்சியின் காரணமாக அந்த புட்பூண்டுகள் எல்லாம் காய்ந்து சருகுகளாக மாறுகின்ற நேரத்திலே அவைகளுடைய அந்த பெருமதி அங்கே உணரப்படுகின்றது. அப்ப இது இரண்டும் அல்லாஹ்வுடைய சக்தியா இருக்கின்றது. அல்லாஹ் தாலா மேய்ச்சல் நிலங்களை அல்லாஹ் தாலா வெளிப்படுத்துகின்றான். பின்பு அந்த மேய்ச்சல் நிலங்களை என்ன செய்கின்றான்? காய்ந்த சருகுகளாக அல்லாஹ் தாலா மாற்றுகின்றான். மறுபடியும் அல்லாஹ் தாலா என்ன செய்கின்றான்? மழையை இறக்கி மறுபடியும் அந்த பூமி என்ன செய்யுது? அதனுடைய மேய்ச்சல் நிலங்களை வெளிப்படுத்துகின்றது. இது அல்லாஹ்வுடைய ஒரு அத்தாட்சியாக இருக்கின்றது. இவைகளை நாங்கள் சிந்தித்து நாங்கள் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்கிறது எங்களுடைய கடமையாக இருக்கின்றது. சனகுரிஉக ஃபலா தன்சா, நபியை உங்களுக்கு நாங்கள் ஓதி காண்பிப்போம், ஃபலா தன்சா, நீங்கள் மறக்க மாட்டீர்கள்.
இப்ப நபி அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா ஒரு விடயத்தை கூறுகின்றான். என்ன, உங்களுக்கு நாங்கள் ஓதி காண்பிப்போம், நீங்கள் மறக்க மாட்டீர்கள். நபி அவர்கள் வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இறங்குகின்ற நேரத்திலே, வஹியை கொண்டு வருகின்ற நேரத்திலே நபி அவர்கள் அவர்கள் கூறுகின்ற விடயத்தை மிகவும் பயந்து மிகவும் அவசரமாக அவைகளை மரணம் செய்து கொள்வதற்கு நபி அவர்கள் எத்தனிப்பார்கள். அப்ப இந்த பதட்டமான நிலையை அல்லாஹ் தஆலா பார்த்து அல்லாஹ் தஆலா நபி அவர்கள் கூறுகின்றார், நீங்கள் உங்களுக்கு நாங்கள் ஓதி காண்பிப்போம், நீங்கள் அதை மறக்க மாட்டீர்கள். அப்ப நபியை நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து உங்களுக்கு குர்ஆனை ஓதி காண்பிக்கிற நேரத்துல நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவைகளை நாங்கள் உங்களுக்கு மறக்காமல் உங்களுடைய மனதிலே நாங்கள் பதிக்க வைப்பது அது என்னுடைய பொறுப்பாக இருக்கின்றது என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். இங்கும் அல்லாஹ்வுடைய ஒரு சக்தி தான். அப்போ ஒரு மனுஷனுக்கு வந்து ஞாபக சக்தி என்றது வந்து அது அல்லாஹ் கொடுக்கின்ற ஒரு கொடையாக இருக்கின்றது, ஒரு கிஃப்டா இருக்கின்றது. சிலவங்களுக்கு ஒரு முறை கேட்டா என்ன செய்யும், மரணம் நின்றுடும். சிலவங்களுக்கு அதிக நேரம் எடுக்கும் மரணம் செய்வதற்கு. அப்ப இதான் அல்லாஹ்வுடைய ஒரு அருட்கொடையாக இருக்கின்றது. அல்லாஹ் தஆலா நபி அவர்களுக்கு வழங்கிய ஒரு பெரிய அருட்கொடை தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதி காண்பிக்கின்ற நேரத்திலே அதை நபி அவர்கள் பூரணமாக என்ன செய்து கொள்வார்கள், மரணம் செய்து கொள்வார்கள். இல்லா மாஷா அல்லாஹ், அல்லாஹ் தஆலா நாடியதை தவிர. இன்னஹு யஅலமுல் ஜஹ்ர வமா யக்ஃபா. அப்ப அல்லாஹ் தஆலா சில வசனங்கள் என்ன செய்வான், அல்லாஹ் சில வசனங்களை நபி அவர்கள் இறக்கிய சில வசனங்கள் என்ன செய்யப்பட்டிருக்கின்றது, மாற்றப்பட்டிருக்கின்றது. நாசிஹ் மன்சூக் நாங்கள் படித்திருக்கின்றோம். அல்லாஹ் தஆலா அவனுடைய ஹிக்மத், அவனுடைய நாட்டப்படி சில குர்ஆன் வசனங்கள் அல்லாஹ் தஆலா இறக்குகின்றான். அதற்கு பின்னால் அந்த குர்ஆன் வசனங்கள் என்ன செய்யுது, இவைகள் அல் குர்ஆன்ல இல்ல, இவைகள் நாசிஹ். அல்லது சில குர்ஆன் வசனங்கள் இருக்கின்றன நாங்கள் பார்க்கின்றோம். அந்த குர்ஆன் வசனங்கள் இருக்கின்றன, ஆனால் அவைகளுடைய சட்டங்கள் மாற்றப்பட்டிருக்கின்றன. நாங்கள் மதுபானத்துடைய குர்ஆன் வசனங்கள் நாங்கள் பார்க்கின்றோம். அல்லாஹ் தஆலா ஆரம்பத்திலே மதுபானத்தை ஒரேடியாக அல்லாஹ் தஆலா என்ன செய்யல, அல்லாஹ் தஆலா ஹராமாக்கவில்லை, கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஹராமாக்கினான். அந்த குர்ஆன் வசனங்கள் குர்ஆன்ல இருக்கின்றன, ஆனால் அவைகளை வைத்து எங்களுக்கு செயற்பட முடியுமா? நீங்கள் தொழுகையுடைய நேரத்தை தவிர்த்து அடுத்த நேரங்கள் என்ன செய்யலாம், உங்களுக்கு மதுபானம் அருந்தலாமா அல்லாஹ் தஆலா கூறியிருக்கின்றான். எங்களுக்கு மதுபானம் தொழுகை இல்லாத நேரத்தில் அருந்தலாமா? முடியாது. அல்லாஹ் தஆலா அதற்கு பின்னால் குர்ஆன் வசனங்கள் இறக்கி முழுமையாக மதுபானத்தை அல்லாஹ் தஆலா தடை செய்திருக்கின்றான். இன்னும் சில வசனங்கள் வந்து அல் குர்ஆனில எங்களுக்கு தெரியாது, அந்த வசனங்கள் அல்லாஹ் தஆலா மாற்றி அந்த வசனங்கள் அல் குர்ஆனில இடம்பெறவில்லை. அப்ப இல்லா மாஷா அல்லாஹ், அல்லாஹ் தஆலா நாடியவைகளை தவிர. அப்ப அல்லாஹ் தஆலா சில வசனங்கள் அல்லாஹ் தஆலா நபி அவர்களுக்கு மறக்க வைக்க வேண்டும் என்று நினைத்தால் அல்லாஹ் தஆலா செய்வான், அந்த வசனங்களை மறைக்க வைத்து விடுவான். இன்னஹு யஅலமுல் ஜஹ்ர வமா யக்ஃபா. அல்லாஹ் தஆலா பகிரங்கமான விடயங்களை அறிகின்றான், வமா யக்ஃபா அதே போன்று மறைந்திருக்கின்ற விடயங்களையும் அல்லாஹ் தஆலா அறிகின்றான். அப்ப நாங்க கொண்ட சத்தமா பேசினா அதான் அல்லாஹ் கேட்கும் இல்லை, நாங்க மனசுல நினைத்தாலும் நாங்கள் மறைத்து வைத்திருக்கின்ற விடயங்களையும் அல்லாஹ் தஆலா அறிந்து கொண்டிருக்கின்றான் என்று இந்த வசனத்திலே கூறுகின்றான். எனவே சூரத்துல் ஆலா வந்து ஒரு முக்கியமான சூறாக இருக்கின்றது. முக்கியமான விடயங்களை சுருக்கமாகவும் கருத்து செறிவோடும் இந்த சூரா கூறுகின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே அல் குர்ஆனுடைய வசனங்களை படித்து அதன்படி செயற்படுவதற்கு அல்லாஹ் தஆலா அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.